ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 21 அற்புதமான புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலயபட்ச அமாவாசை. இந்த அமாவாசை மற்ற அமாவாசைகளை விட ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த அமாவாசை. கண்டிப்பாக எல்லாருமே முறைப்படி தர்ப்பணங்கள் கொடுத்து வழிபாடுகள் செய்யுங்க. அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா நேரம் ஆக ஆக அமாவாசையினுடைய தாக்கம் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில மணி நேரங்களில் கிரகணமும் வேற ஆரம்பிக்க போகுது. ஸோ அந்த அமாவாசையில் கண்டிப்பாக நீங்கள் முறைப்படி வழிபாடுகள் செய்யுங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதும் கூட. கூடவே பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கெல்லாம் ஏழரை சனியானது நடந்துட்டு இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்களில் நீங்கள் முழுக்க முழுக்க உங்களுடைய முன்னோர்களை வழிபாடுகள் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அவங்களுடைய ஆசைகள் கிடைக்கும் பொழுது தான் அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல நிகழ்வுகளானது நடக்க ஆரம்பிக்கும். பெருசாக பிரச்சனைகள் எதுவும் ஆகாமல் அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்த அமாவாசை தாங்க இந்த மகாலயபட்ச அமாவாசை. இந்த நாளை நீங்கள் இப்போ மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா மீண்டும் அடுத்த வருடம் வரைக்கும் காத்திருக்கிற மாதிரி இருக்கும். அதில் மீனராசி நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக சூழ்நிலைகள் பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. என்னதான் ஏழரை சனியானது நடந்துட்டு இருந்தாலுமே கூட உங்களுக்கு நிறைய மாற்றங்களை நிறைய கிரக அமைப்புகள் கொடுக்க இருக்கு. அதை பற்றி தான் இப்போ இந்த பதிவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறீங்க. அமாவாசைக்கு அப்புறமா வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்க போகுது, என்ன விஷயங்களை செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனராசி ராசி மண்டலத்தில் கடைசியாக இருக்கக்கூடிய ராசி மீனராசி. இந்த மீனராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாக அறிவுத்திறன் அப்படின்றது அதிகமாகவே இருக்கும். எதை செய்தாலுமே யோசித்து செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. கரெக்டாக பிளான் பண்ணுவாங்க, இதெல்லாம் இப்படிலாம் செய்யலாம் அப்படின்ற மாதிரி. எதுவுமே ஏனோ தானோ அப்படின்னு செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல அறிவுத்திறன் உடையவர்கள் தான். பேச்சும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதுரியமாக இருக்கும். ஸோ பேச்சு மூலியமாகவே நிறைய காரியத்தை சாதிச்சிருவாங்கன்னா பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு இவங்க பேச்சு இருக்கும். நிறைய வெற்றிகள் கிடைக்க செய்யறதுக்கு அவங்களுடைய பேச்சு தான் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பலமே. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா பணவரவு அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதாவது ஏதாவது ஒரு வழிகளில் உங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய பண பிரச்சனைகள் அப்படின்னு எதுவுமே இருக்கவே இருக்காது. ஸோ தேவையான நேரத்துக்கு கரெக்டாக உங்களுக்கு வந்துடும். கடனாக கூட உங்களுக்கு பணம் கைக்கு வந்துடும், அவ்வளோதான். கையில் பணம் இருக்கும். அடுத்தவங்களுடைய பிரச்சனைகளில் இந்த டைமில் நீங்கள் தலையிடாதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருங்க. அதுவே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலைகளை செய்யறதுக்கு நேரம் இல்லாமல் தான் இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் அடுத்தவங்க விஷயத்துக்கு போகாதீங்க. மனசை முதல்ல கட்டுப்படுத்துங்க. கண்டிப்பாக இந்த டைமில் ஏழரை சனியானது நடந்துட்டு இருக்குது. மீனராசி நேயர்கள் பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கணும். உங்களுடைய மனசை நீங்கள் கட்டுப்படுத்தலை அப்படின்னா தவறான பழக்க வழக்கங்கள்லாம் ஏற்படும். ஸோ இந்த தவறான பழக்க வழக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தையே வந்து சீர்குலைச்சிடும். அதனால் நீங்கள் ரொம்ப உஷாராகவே இருக்கணும். மனசை கட்டுப்படுத்துங்க. சின்ன சின்ன விஷயங்களில் கூட நீங்கள் வந்து கட்டுப்பாடோடு இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு பெருசாக பாதிப்புகள் தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பெருசாக நிறைய விஷயங்கள் நடக்கணும், நிறைய நல்லது நடக்கணும் அப்படின்லாம் ஒரு ஆசைலாம் இருக்கவே இருக்காது. ஒரு நிறைவான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு என்ன தேவையோ அது இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான். ஆனால் இந்த டைமில் அந்த சின்ன விஷயங்களில் கூட உங்களுக்கு மன நிறைவுகள் ஏற்படுமா அப்படின்னா அது மிகப்பெரிய விஷயந்தாங்க. அதனால் அந்த விஷயங்களை எல்லாத்தையுமே நீங்கள் கரெக்டாக பார்த்து நடந்துக்கோங்க. மேலும் தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்க நீங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை வந்து பார்க்க போகிறீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய பிஸ்னஸ் வந்து நல்லாவே போகும். அதே போல் வாக்கு வன்மையாலையும் உங்களுக்கு லாபங்களானது கிடைக்கும். புதுசாக உங்களுடைய பிஸ்னஸ்க்கு நிறைய ஆர்டர்கள் வந்து கிடைக்கும். அந்த ஆர்டர் வந்து வேணும் அப்படின்றதுக்காக நீங்கள் கொஞ்சம் அலைஞ்சு திரியிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக பயணங்கள் போகிற மாதிரியான வாய்ப்புகள்லாம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களை பொறுத்த வரைக்கும் நிதானத்தை கடைபிடிச்சிங்க அப்படின்னாலே போதும், அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல சம்பவங்கள் எல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். அதே போல் சக ஊழியர்களோட எப்போதுமே ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா எளிமையாக அவங்களுக்குள்ள உங்கள் கருத்து வேறுபாடுகளானது உண்டாயிடும். ஸோ உங்கள் கூட வேலை செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம். யாராக இருந்தாலுமே கருத்து வேறுபாடு ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. ஒருவேளை ஒரு முறை கருத்து வேறுபாடு ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அந்த வேலையில் வந்து விருப்பமே இல்லாமல் போயிடும். ஸோ இதனால் பாதிப்படையக்கூடியது மீனராசினியர்களாகிய நீங்கள் தான். ஒரு வேளை வேலை செய்யக்கூடியவங்களாக இருக்காங்க, உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடியவங்களாக இருக்காங்க அப்படின்னா வேலையை விட்டு போயிட்டாங்கன்னா உங்களுக்கு தான் வந்து லாஸ். நீங்கள் திருப்பி இன்னொரு ஆளை தேடுற மாதிரிலாம் இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நிதானத்தோடு இருந்துக்கோங்க. இந்த காலகட்டங்களில் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்து வந்த பழைய பகைகள் எல்லாம் மாற ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துலையோ அல்லது கூட வேலை செய்யக்கூடிய ஆட்கள் கூடயோ இந்த மாதிரி பிரச்சனைகளால் இருக்குது, எந்த விதமான விஷயத்தையும் செய்ய முடியாமல் இருக்கீங்க அப்படின்னா இப்போ அதெல்லாம் வந்து சரியாக போகும். அலுவலகத்துலேயும் அப்படி தான் உங்களுக்கான அங்கீகாரம் வந்து இப்போ கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருக்க நீங்கள் கண்டிப்பாக உழைக்க வேண்டி இருக்கும். நல்ல ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா அதுக்காக கொஞ்சம் போராடுற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாமே இந்த டைமில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் யாரு கூட உங்களுக்கு கருத்து மோதல்கள் எல்லாம் இருந்துட்டு இருக்கோ அதெல்லாம் வந்து குறைய ஆரம்பிக்கும். இல்லாதவர்களுக்கு உருவாகும், இருக்கக்கூடியவர்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் கலைகளில் தான் ஆர்வம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒரு கலை இவங்க கையில் இருக்கும். அதை வைத்து தான் அவங்களுடைய வாழ்க்கையே வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டங்களில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பழைய பகைகள் வந்து மாறும். யாரு கூடயாவது நீங்கள் ரொம்ப நாளாக பகையோடு இருக்கீங்க, வன்மத்தோடு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் இப்போ உங்கள் மனசை விட்டு போக ஆரம்பிச்சிடும். அதாவது காலங்கள் போக போக காயங்களும் வந்து மாற ஆரம்பிக்கும். அந்த மாதிரி தான் இப்போ உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து மறக்க ஆரம்பிச்சிடுவீங்க.
அதனால் நிறைய பிரச்சனைகள் சரியாக போகும். உங்களுக்கு மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். மனசில் ஒரு விஷயத்தை வச்சு நீங்களே அதை சிந்தித்துக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு கவலைப்பட்டுட்டு இருக்கிறத விட அதை வெளியில் எடுத்து வச்சுட்டிங்கன்னா ரொம்ப ஃப்ரீயாக இருக்கலாம். அந்த மாதிரி தான் இப்போ உங்களுக்கு அதுக்கான அமைப்பெல்லாம் இருக்குது. மறக்குவீங்க, அது மாதிரியான வாய்ப்புகள் தான் நடக்க போகுது. அரசியல்வாதிகள்லாம் பார்த்திங்கன்னா எதிர்காலம் எப்படி இருக்கும், நம்மளுடைய எதிர்காலத்தை பற்றி என்ன முடிவுகள் வந்து எடுக்கலாம் அப்படின்றத பற்றிலாம் வந்து சிந்தனைகள் அதிகரிக்கும். நல்ல முடிவாக இருக்கணும். அரசியல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு சீக்கிரமான முன்னேற்றத்தை வந்து பார்க்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைகளில் நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்களோ நிதானத்தோடு எடுங்க. நல்ல வழியில் வந்து நீங்கள் அடுத்தடுத்த விஷயங்களை செய்யறதுக்கு வந்து உங்களுடைய திட்டங்கள் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். மக்கள் மத்தியில் உங்களுக்குரிய மதிப்பை நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப வளமாக இருக்கும். கல்வி பெறக்கூடிய மாணவர்களுக்கும் அப்படிதாங்க. வெற்றிகள் பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் முயற்சி எடுக்கணும். நீங்கள் முயற்சி எதுவுமே எடுக்காமல் வெற்றிகள் கிடைக்கவே கிடைக்காது. ஸோ கடினமான சூழ்நிலைகளை கடந்து வரும் பொழுது தான் நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். மேலும் சாதுரியமான பேச்சு உங்களுக்கு இருக்குது அப்படின்றதுனால அதை வச்சு நீங்கள் வந்து சாதிச்சிடுவீங்க. இதில் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் நிறைய மாற்றங்கள் இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த அமாவாசைக்கு அப்புறமா தொழில் வியாபாரம்லாம் நல்லாவே நடக்கும். தொழில் தொடர்பாக நீங்கள் என்ன முயற்சிகள் எடுத்தாலும் அது உங்களுக்கு வெற்றியை தான் கொடுக்க போகுது. ஸோ தைரியமாக எடுக்கலாம். அதே போல் வியாபாரத்துக்கு தேவையான பண உதவிகள் வந்து கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு தன்னம்பிக்கை வந்து பிறக்கும். தன்னம்பிக்கையோடு நீங்கள் செயல்பட்டு அடுத்தடுத்து நிறைய வெற்றிகளை வந்து பெற ஆரம்பிப்பீங்க. உத்திரட்டாதிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் இப்போ வந்து தீர ஆரம்பிச்சிடும். ஸோ விரைவாக உங்களுடைய வேலைகளை செய்து முடித்து நல்ல ஒரு மதிப்பை வந்து பெறுவீங்க. குடும்பத்துலேயும் எவ்வளவு குழப்பங்கள் இருந்தாலும் அதெல்லாம் வந்து இப்போ தீர ஆரம்பிச்சிடும். ஒருவேளை இன்னும் தீராமல் தான் இருக்குது அப்படின்னா அதை தீர்க்கறதுக்கான முயற்சிகளை இப்போ வந்து நீங்கள் கையில் எடுக்க போகிறீங்க. ஸோ உங்களுக்கு வெற்றி உறுதியாக இருக்கும். கணவன் மனைவியும் ஒருவர் ஒருவர் அனுசரித்து போனீங்க அப்படின்னா நல்ல ஒரு மகிழ்ச்சியான இல்லறமானது கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த டைமில் உங்களுடைய பிள்ளைங்க மீது உங்களுக்கு பாசம் அதிகமாக இருக்கும். அவங்க கூட நீங்கள் ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும். அவங்க கூட நிறைய நேரத்தில் இனிமையாக வந்து பேசணும். பேசியே வந்து நேரத்தை வந்து ஓட்டிடுவீங்க. அந்த மாதிரி மனசுக்கு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் நடக்கும். முயற்சிகள் எல்லாம் வெற்றியை தான் கொடுக்கும். அதனால் தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள், நல்லது நடக்கும். பணவரவுலாம் சிறப்பாகவே இருக்கும். மேலும் உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு அப்புறமா நாட்கள் எல்லாம் சிறப்பாக இருக்கிறதுக்கு சின்னதாக எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரம் ஒன்று இருக்குது. அதை மட்டும் நீங்கள் செஞ்சிட்டிங்க அப்படின்னா போதும். அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தொடர்ச்சியாக நடக்க ஆரம்பிச்சிடும். சொல்லப்போனால் இந்த ஒரு நிகழ்வுகள் இவ்வளவு சீக்கிரம் நடக்கும் அப்படின்னு கூட நீங்கள் நினச்சி பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் உங்களுக்கு இருக்குது. இந்த டைமில் மீனராசிக்காரங்க எல்லாருமே மறக்காமல் உங்களுடைய குலதெய்வத்தை போய் தரிசனம் பண்ணுங்கள். சொல்லப்போனால் இன்றைக்கி அமாவாசை, இன்றைக்கி போய் வழிபாடு செய்திருக்கிறது இன்னுமே சிறப்பானது. யாரெல்லாம் அமாவாசைக்கு குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். குலதெய்வத்தை நீங்கள் வணங்கிட்டு வர வரதான் உங்களுடைய தடைகள் எல்லாமே நீங்கி காரியங்கள் எல்லாம் வெற்றி கிடைக்கும். மனசில் ஒரு அமைதி கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக குலதெய்வத்துக்கு போங்க.
வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் எல்லாருமே மனசார உங்களுடைய குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்துக்கோங்க. இன்னைக்கு போக முடியலையே அப்படின்ற ஒரு கவலையெல்லாம் வேணாம். மனசார பிரார்த்தனை செய்துட்டு உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயரை 3 முறை மட்டும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுடைய அருளாசி உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் உடனடியாக வந்து மாற்றங்கள் நடக்க போகிறத நீங்களே வந்து பார்க்கலாம். நம்பிக்கையோடு செய்து நல்ல ஒரு பயன்களை எல்லாம் பெற்றுக்கோங்க. இந்த வீடியோ பதிவில் நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் இன்னுமே பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்முடைய சேனலில் தினம்தோறும் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கும். அதையெல்லாம் மறக்காமல் தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க. மீண்டும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.